கௌரவ வீடமைப்பு நிர்மாணம் மற்றும் நீர்வளங்கள் அமைச்சர் தலைமையில் நடைபெற்ற முன்னேற்ற மீளாய்வுக் கூட்டம். யாழ்ப்பாண மாவட்டத்தில் வீடமைப்பு நிர்மாணம் மற்றும் நீர்வளங்கள் அமைச்சினால் மேற்கொள்ளப்படும் அபிவிருத்தி திட்டங்களின் முன்னேற்ற மீளாய்வுக் கூட்டம் வீடமைப்பு நிர்மாணம் மற்றும் நீர்வளங்கள் அமைச்சர் வைத்தியர் கௌரவ HM Susil Ranasinghe அவர்கள் தலைமையில் நேற்றைய தினம் 20ஆம் திகதி பிற்பகல் 2:30 மணிக்கு மாவட்ட செயலகத்தின் கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. இக்கலந்துரையாடலில் வரவேற்புரையாற்றிய மாவட்ட அரசாங்க அதிபர் திரு மருதலிங்கம் பிரதீபன் அவர்கள் வீடமைப்பு நிர்மாணம் மற்றும் நீர்வளங்கள் அமைச்சர் வைத்தியர் கௌரவ சுசில் ரணசிங்க, நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபை பிரதிப்பணிப்பாளர், தாளியடி நீர்வளங்கள் திட்டத்தின் திட்டப்பணிப்பாளர், நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபை அதிகாரிகள் உள்ளிட்டவர்களை அனைவரையும் வரவேற்றுக் கொண்டு வீடமைப்பு நிர்மாணம் மற்றும் நீர்வளங்கள் அமைச்சினூடாக 1259 மில்லியன் ரூபா 2025ஆம் ஆண்டுக்காக யாழ்ப்பாண மாவட்டத்துக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டமைக்காக மாவட்ட மக்கள் சார்பாக கௌரவ அமைச்சருக்கு நன்றிகளை தெரிவித்தார். மேலும் முடிவுறுத்தப்படாமல் இருக்கும் மீள்குடியேற்ற நடவடிக்கைகள் முழுமையாக்கப்படுவதற்கு தேவையான ஒத்துழைப்பினை வழங்குமாறும் அதற்குரிய நிதி ஒதுக்கீடுகளை அடுத்த வருடம் யாழ்ப்பாண மாவட்டத்துக்கு அமைச்சு வழங்க வேண்டும் என தெரிவித்து யாழ்ப்பாண மாவட்டத்தின் அபிவிருத்தி திட்டங்களின் முன்னேற்றத்தையும் தேவைப்பாடுகளையும் கௌரவ அமைச்சரின் கவனத்துக்கு அரசாங்க அதிபரால் முன்வைக்கப்பட்டதுடன் பிரதேச செயலக ரீதியாக தேவைப்பாடுகளை முன்வைக்குமாறு அரசாங்க அதிபர் அவர்களால் கோரப்பட்டதற்கமைய பிரதேச செயலாளர்கள் தமது பிரிவுக்குரிய தேவைப்பாடுகளை கௌரவ அமைச்சர் கவனத்துக்கு முன்வைத்தார்கள். இறுதியாக கருத்துரையாற்றிய கௌரவ அமைச்சர் அவர்கள் இக்கூட்டம் நடைபெறுவது குறித்து மகிழ்ச்சியடைவதாகவும் யுத்தம் நிறைவடைந்து 16 ஆண்டுகள் கடந்த நிலையிலும் மீள்குடியேற்ற செயற்பாடுகள் முழுமை பெறாமல் இருப்பது கவலை அளிப்பதாகவும் ஜனாதிபதி இவ்விடயத்தில் கவனம் எடுக்குமாறு தன்னை தனிப்பட்ட ரீதியாக அறிவுறுத்தியுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் இவ்வாண்டு சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தில் 5000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் மீள்குடியேற்ற செயற்பாடுகள் வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையினால் சென்ற ஆட்சி காலத்தில் ஆரம்பிக்கப்பட்டு முழுமைப்படுத்தப்படாத வீடுகள் தொடர்பாகவும் கவனம் எடுக்கப்படும் எனவும் இக்கூட்டத்தில் முன்வைக்கப்பட்ட தேவைப்பாடுகள் தொடர்பாகவும் உரிய நடவடிக்கை எடுப்பதாகவும் கௌரவ அமைச்சர் தெரிவித்தார். இக்கலந்துரையாடல் மேலதிக அரசாங்க அதிபர் யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் இணைப்பாளர், தேசிய நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபையின் பிரதிப்பணிப்பாளர், தாளியடி நீர்வளங்கள் திட்டத்தின் திட்டப்பணிப்பாளர், நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபை அதிகாரிகள், பிரதம கணக்காளர், பிரதம திட்டமிடல் பணிப்பாளர், பிரதேச செயலாளர்கள், மாவட்ட செயலக பிரதம பொறியியலாளர், பிரதம உள்ளக கணக்காய்வாளர், உதவி மாவட்ட செயலாளர், தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையின் மாவட்ட பொது முகாமையாளர், அமைச்சின் அதிகாரிகள் மற்றும் மாவட்ட செயலக மீள் குடியேற்ற உத்தியோகத்தர்கள் கலந்து கொண்டனர்.